காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
கயல், என்னம்மா நடக்குது இங்க? நடக்கிறதெல்லாம் நீயும் பார்த்துட்டு தானம்மா இருக்க. நேத்து என்னடான்னா அவங்க அம்மா மட்டும் தனியா வந்து உன்னை என்ன மாதிரி பேசுனாங்க, நீயும் பார்த்துட்டு தானம்மா இருந்த. இன்னைக்கு என்னடான்னா அவங்க பையன் கூட வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க. அவங்க இப்பயே இப்படி பேசுனாங்கன்னா இவங்களை நம்பி எப்படிம்மா நான் உன்னை கட்டி கொடுப்பேன்?
எப்பா
இங்க பாருமா, நாளைக்கே தரகர் இன்னொரு வர சொல்லி நல்ல பையனா பார்த்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாதான் எங்களுக்கு நிம்மதி. இவங்க இப்படியே ஒவ்வொரு நாளும் வந்து வந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஊருக்குள்ள நம்ம பேரு தான் கெட்டு போகும்.
எப்பா ப்ளீஸ்ப்பா, நீ சொல்கிறது எதுனாலும் கேட்டுக்கிறேன்ப்பா. ஆனால் இப்போதைக்கு கல்யாணம் மட்டும் வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா. நான் இனி சக்தி கூட கூட பேச மாட்டேன்ப்பா. இனி வெளியில எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. கேக்கையும் இனி நிப்பாட்டிடுதேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
சரிம்மா, அழாத. உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தாம்மா இதையும் பண்ணுறேன். ஆனா நீ என்னை தலைக்குனிய வைக்க மாட்டேன்னு நினைக்கேன். பாத்துக்கோமா.
சரி சரி, அழாதடி. அவர் இப்படி தான் ஏதாவது சொல்லுவார். என்னங்க, நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன்லங்க.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
அதில் உங்களையும் காமிக்க சொல்லி நம்ம யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. வாங்கங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
சரி வா, சும்மா தானே இருக்கேன்.
என்னங்க, நமக்கு யாராவது டாஸ்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை படித்து நம்ம செஞ்சு காமிக்கணும், ஓகேவா?
சரி சரி செய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன டாஸ்க்குன்னு பார்க்கலாமா? அக்கா அண்ணனுக்கு சாப்பாட்டில் விஷம் வைங்க.
இது அவங்க சொன்ன மாதிரி தெரியலையே, இவளே ஆளை வச்சு சொல்ல சொன்ன மாதிரி இருக்கு.
விஷமா? கஷ்டம்தான், இருந்தாலும் நீங்கள் கேட்டுட்டீங்க, இதோ உங்களுக்காக.
ஆமாம், இதோ உங்களுக்காக. ஏதோ புதுசாக வைக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. டேய், உங்கள் அக்கா வைக்கிற சமையலே விஷம் மாதிரி தான்டா இருக்கும். அதை தின்னு தான் எத்தனை நாள் வாழ்ந்துட்டு இருக்கேன், பிற புதுசாக வேறு விஷம் வைக்கணுமா? நான் வேணா ஒரு சாம்பிள் காட்டவா? ஏம்மா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புதுசாக ஒரு டிஷ் பண்ணையே, என்ன பண்ண?
பெருங்காய சூப்பு.
பெருங்காய சூப்பு கேட்டுக்கோ. இதை குடிச்சு குடல் வந்து போயிடுச்சு. இதில் புதுசாக வேறு விஷம் வைக்கணுமா? சரி அதை விடு. இன்னைக்கு ஏதோ புதுசாக செய்கிறேன்னு சொன்னீலம்மா, என்னது அது?
சிக்கன் பொங்கல்.
சிக்கன் பொங்கல். இதை விடவாடா எனக்கு விஷம் வைக்கணும்?
ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சு செத்து போயிருங்க.
நான் போய் பொங்கல் வைக்கணுங்க, போங்க.
சோறு குழம்பு காயின்னு வச்சா ரொம்ப செலவாகும்னு சிக்கனமாக இருக்க பொங்கல் வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி சிக்கன் பொங்கல் எங்கேயாவது வைக்க கண்டமா? எல்லாம் என் தலை விதி.